காரணம் என்ன?
எலெக்ஷன் தான். இது பெரிய ஒரு இஷ்யூ வந்துட்டு இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா கௌரவ விரிவுரையா விரிவுரையாளர்கள் கல்லூரிகளில் பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. பல இடங்களில் உள்ளிருப்பு போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் விரிவாக தகவல் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அது வந்த பிறகு நம்ம அடுத்த செட்டிங்கில் விரிவாக பேசுவோம்.
ம். டீட்டெயிலாக பேசுவோம்.
பல இடங்களில் இது வந்து இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக தான் உருவெடுத்து கொண்டு இருக்கிறது. இந்த நாற்பத்தேழாயிரன்றது வந்து பள்ளிகள்லையா கல்லூரிகள்லையா? நீங்கள் பள்ளிகளில், பள்ளி கல்வித்துறையில் பெரிய அளவில் சிக்கல் இருக்குது.
பள்ளிகளில், பள்ளி கல்வித்துறை அனௌன்ஸ் பண்ணியிருக்கு.
ஏன்னா பார்ட் டைமர்ஸை வச்சே தான் வந்து இது ஸ்கூல்ஸோட காலேஜஸில் ரொம்ப அதிகம்.
ம்.
இன்ஃபேக்ட் ஈவினிங் காலேஜஸ் பூரா வந்து பார்ட் டைமர்ஸை வச்சு தான் நடக்குது. அதில் பிஹெச்டி முடித்தவங்க அவங்க ஈவினிங்கில் வந்து மூணு மணி நேரம் கிளாஸ் எடுக்கிறாங்களா, மார்னிங்கில் வந்து ஸ்விக்கி ஸ்விக்கியில் ஜொமோட்டோலலாம் ஒர்க் பண்ணுறாங்க, பெட்ரோல் பங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க.
ம். ஸ்விக்கி சொமேட்டோ.
கிட்டத்தட்ட ஏழாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுடைய அந்த கோரிக்கைகள் வந்து இன்னைக்கு நிலுவையில் இருந்துகிட்டு இருக்குது. பத்து வருஷமா பன்னெண்டு வருஷமாலாம் இதில் வந்து ஐம்பதாயிரம் மினிமம் சம்பளம் கொடுக்கணும்னு மெட்ராஸ் ஹைகோர்ட்டும் யூஜிசியும் கொடுத்த பிறகும் அவங்க கேட்குற மாதிரி இல்லை. இதே மற்ற மாநில ஹரியானாலலாம் ஐம்பத்தேழாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்கன்றாங்க வந்து.
Okay.
So it's a serious issue. நீங்கள் சொல்லக்கூடிய அந்த நாற்பத்தேழாயிரம் என்பது வந்து ப பள்ளி கல்வித்துறையில் நிரந்தர பணியிடம் என்பது வந்து பல ஆண்டு கோரிக்கைகளுக்கு பிறகு நிறைவேற்றப்படுது.
ம்.
நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், இதை நம்ம ஓவராலாக பார்க்கணும், இந்த ஒரு விஷயம் மட்டும் பார்க்கக்கூடாது. மாநில அரசோட நிதிநிலை சம்பந்தப்பட்ட விஷயம் இது. நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து U P S C Union Public Service Commission மத்திய தேர்வாணையம் இருக்குது பார்த்தீங்களா, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர்ஸ் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு சர்வீஸ் இருக்குது.
ம்.
அது வந்து ஆண்டுதோறும் அந்த தேர்வு நடத்தப்படுது, ஆண்டுதோறும் நியமனங்கள் இருக்குது.
நிச்சயமா.
இதுக்கு சுதந்திரத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பதுலேருந்தே வந்து you UPSC வந்து ரெகுலராக இருந்துக்கிட்டே இருக்குது.
ஐம்பது ஐம்பதுல இருந்து
ஆனால் டிஎன்பிஎஸ்சி வந்து கடந்த பல ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் இருக்கும், அப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை, மூணு தடவை ஒரு தடவை, மூணு வருஷத்துக்கு ஒரு
ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி. அதில் நடுவில் ரெண்டு மூணு எக்ஸாம் கேன்சல் வேற பண்ணாங்க.
கேன்சலே பண்ணுவாங்க. குரூப் டூலாம் வந்து கேவலமாக போச்சு, அதாவது வந்து பேப்பர் லீக் ஆச்சு, எல்லா விதமான அட்டூழியமும் நடந்தது. ரெகுலராக வந்து எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுறது கிடையாது, இஷ்டம் போல் நடத்துறது, அப்புறம் தேர்வானவர்களை வந்து ரெண்டு வருஷம் பொறுத்து அப்பாயிண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா விதமான குளறுபடி, குழப்பம், அட்டூழியம், ஐச்சாட்டியம், தான் தோன்றித்தனம் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அரசு தான் இது. இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா பணம் இல்லை. இன்னொன்று காசு கொடுத்தாதான் வேலை. இன்னும் அது ரெண்டும் மெயின் வந்து அரசாங்கத்தில் பணம் இல்லை. அதனால் வருஷந்தோறும் ரிட்டையராக இவ்வளோ பேர் போகிறான்னா இவ்வளோ பேர் உள்ளே எடுக்கணும். அதுக்கு தானே வந்து நீ சர்வீஸ் கமிஷன் வச்சுருக்க, அது இல்லை இன்னைக்கு. ஏன்னா வந்து பணம் கொடுக்கறதுக்கு இல்லை. எடப்பாடி பீரியட்லேயே ஆரம்பித்த கொடுமை என்னென்னா, உங்களுக்கு தெரியும், கொரோனா காலத்தில் ஐம்பத்தெட்டு வயசாக இருந்த ஓய்வு ரிட்டையர்மெண்ட் ஏஜ் அறுபதாக உயர்த்தினாங்க. அதுவே வந்து கொடுக்க பணம் இல்லாத காரணத்தால தான் ரெண்டு வருஷத்தை அப்படி த ஓட்டலான்ட்டு.
ம்.
இப்போ இந்த அரசு வந்த பிறகு வந்து பணியிடங்கள் நிரப்ப நிறைவேற்றப்படாமல் தான் இருக்குது. ஒரு